தமிழருடைய பண்பாட்டு வாழ்க்கைக்கும் பண்பட்ட வாழ்க்கைக்கும் அடித்தளமாக இருக்கிறது அவங்க வாழ்ந்த வாழக்கூடிய அக வாழ்க்கை தான் அப்படிங்கிறதுல நம்ம யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. இந்த கருத்துக்கான ஒட்டுமொத்த உத்தரவாதத்தையும் அகநானூற்று பாடல்களுக்கு கொடுக்கலாம். எட்டு தொகையில எல்லா நூல்கள்லையுமே அகவாழ்வு சொல்லப்பட்டிருந்தாலும் அகநானூறுக்கு மெருகு கொஞ்சம் அதிகம்தான். இலக்கிய காலங்களில் ஆற்றுதல், போற்றுதல், அன்பு, பண்பு, அறிவு, செறிவு, நிறைவு, முறை, பொறை மாதிரியான விஷயங்கள் இல்லறத்துக்கான பண்புகளாக இருந்துச்சு. இன்னைக்குமே இங்க ஒன்றும் அங்கே ஒன்றுமா இந்த எல்லா பண்புகளுமே வாழ்ந்துட்டு தான் இருக்கு. இல்வாழ்க்கையில முக்கியமானவங்க கணவனும் மனைவியும் தான். இவங்களை அவ்வளோ சிறப்பாக தலைவன் தலைவின்னு தான் அத்தனை சங்க இலக்கியங்களுமே கொண்டாடுச்சு. இல்லற வாழ்க்கை தான் மக்களை மாக்கள்ல இருந்து பிரிச்சு காட்டுறது. ஒரு காலத்துல மக்களும் மாக்கள் மாதிரியே பசிக்கிறப்போ கிடைச்சதை சாப்பிட்டு, தூக்கம் வர்றப்போ தூங்கி, அப்பப்போ பொருந்தியவங்களோட சேர்ந்து வாழ்ந்து, விரும்பினால் தொடர்ந்து வெறுத்தால் துறந்து நாட்களை கழித்த காலம் அது. மரங்கள்லையும் மலை குகைகள்லையும் விலங்குகளோட விலங்குகளா வாழ்ந்தாங்க. நாளாக நாளாக அறிவு வளர்ச்சி வந்து பண்பாடு வந்து ஒருவனும் ஒருத்தியுமாக ஓரிடத்தில் இல்லமைந்து மக்களை பெற்று தன் மக்களுக்காகவும் பிறருக்காகவும் உழைப்பது தன்னுடைய கடமை அப்படின்னு வாழத் தொடங்கிய காலம்தான் மக்கள் நாகரீகத்தின் பக்கம் வந்ததுக்கான அடையாளம். இதுதான் இல்லற வாழ்வின் தொடக்கமும். இணை பிரியாம ஒருத்தர் மேல ஒருத்தர் உண்மையான அன்பு கொண்டு வாழக்கூடிய இல்லற வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, என்னைக்குமே நீர் வற்றாத ஆற்றங்கரையில ஒரு மரம் எப்படி செழிப்பா இருக்குமோ அது மாதிரியே அவங்க வாழ்க்கையும் செழிப்பா இருக்கும்னு ஒரு குறுந்தொகை பாடல் சொல்லுது. யாழிடை படா நளிநீர் நீத்தத்தின் கரை பெருமரம் போல தீதில் நிலைமை முயங்குகம் பலவே. எல்லா விதமான அறங்களையும் செய்யக்கூடிய சூழ்நிலையை தர்றதால தான் இல்வாழ்க்கையை இல்லறம் அப்படின்னு சொல்றோம். தானும் அறநெறி தவறாமல் வாழ்ந்து மற்றவரையும் அறவழியில வாழ வைக்கக்கூடிய இல்வாழ்க்கை தவ வாழ்க்கையை விடவும் சிறந்தது. நம்முடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கண்ணாடி தான் இலக்கியங்கள். அந்த வகையில திருக்குறளை வாழ்வியல் கருத்துக்களின் ஊற்று அப்படின்னே சொல்லலாம். இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை அப்படிங்கிறது சான்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட இல்லறத்தை சிறப்பாக்கக்கூடிய பல நெறிகளை திருக்குறள் சொல்லுது. இல்லறம் அப்படிங்கிறது நமக்கே உரிய பண்பாட்டுடைய சின்னம். பாரம்பரியத்தையும் மரபுகளையும் சேர்த்து பின்னப்பட்டு உறவு முறைகளாலும் சொந்தங்களாலும் செதுக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் அது. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம் தெய்வீகம் அப்படின்னும், குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்னு போற்றி பெருமைப்படக்கூடிய விஷயம். இப்படியாப்பட்ட இல்வாழ்க்கைக்கு பேசிக்கே அறம்தான். இல்வாழ்க்கைய அந்த வாழ்வுக்கே உரித்தான இயல்புகளோட வாழ்றது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த மாதிரி வாழ்றவங்க புலன்கள் அனைத்தையுமே அடக்கி துறவரம் கொண்ட துறவிகளை விட சிறப்பானவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க.
மனிதர்கள் நான், எனக்கு அப்படிங்கிற தன்னலமான வாழ்க்கையை வாழாமல் மனைவி, மக்கள், பெற்றோர், சுற்றம், விருந்தாளிகள், ஏழைகள், ஆதரவற்றவர்கள் இந்த மாதிரி உள்ளவங்களுக்காக வாழ்கிற வாழ்க்கையை தான் குடும்ப வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இந்த இல் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு போகணும்னா பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் வேணும். வீட்டு வேலைகளை வேலைகள் சொல்றதை விட தேவைகள் அப்படின்னே சொல்லலாம். வீட்டுடைய தேவைகளை தலைவனும் தலைவியும் பகிர்ந்துகிட்டாங்களா? பொருளாதாரம் வளர்ச்சியா வீழ்ச்சியா? சண்டைகளே இல்லாத வாழ்க்கையா இலக்கிய கால வாழ்க்கைன்னு கேட்டா சரியா சொல்ல முடியலைங்க. ஆனா ஆடம்பரமான வாழ்க்கையை விடவும் ஆனந்தமான வாழ்க்கைக்கு தான் சங்க காலம் முன்னுரிமை கொடுத்துருக்குங்கிறத மட்டும் ஒரு தெளிவா சொல்ல முடியும் நம்மளால. இந்த காலத்துல சுய உரிமை அப்படிங்கிற பேர்ல இல்வாழ்க்கை நிறைய இடங்கள்ல நொறுங்கித்தான் போயிருச்சு. தன்னை பெற்றோர் தன்னோடு துணை வந்து தன்னையே உலகமாய் உயிராய் நினைப்பவள் தன்னில் பிறந்தவர்கள் அப்படின்னு இயற்கையே உருவாக்கிய அந்த பாண்டிங்கை காப்பாத்துறது தான் இல் வாழக்கூடியவனின் முக்கியமான கடமை. பற்றுகளை துறந்தவருக்கும் பசியால் வாடுபவருக்கும் பாதுகாப்பு இல்லாதவங்களுக்கும் இல்லறம் வாழக்கூடியவங்களே துணையா இருக்க வேண்டும் என்பது வள்ளுவருடைய ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். இன்னும் டீப்பா பார்த்தோன்னா தென்புலத்தார், அதாவது இறந்து போனவங்க, நம்மை படைத்தவன், விருந்தோம்பல், சுற்றம், அப்புறமா தன்னை வாழ தகுதியுடையவனாக ஆக்குதல், இந்த அஞ்சுமே தவறாமல் செய்ய வேண்டியது இல்வாழ்வினுடைய கட்டாய கடமை என்கிறது வள்ளுவம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. எவ்வளோ தடவை கேட்டிருப்போம் இந்த குறளை. கேட்டு கேட்டு பழகிய குறளுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இல்லை வெறுமனே மனப்பாட பகுதிக்காக தான் படிச்சோமா? கணவன் மனைவிக்குள்ள அன்பு பிணைப்பும் பிள்ளைகள்கிட்ட பாசமும் சுற்றத்தோடையும் நட்போடையும் அன்பு பாராட்டலும் இருந்தா குடும்ப வாழ்க்கையின் பண்பு இது மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். எப்போவாச்சும் ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், மனம் விட்டு பேசுகிறோம், நலம் விசாரணை, உபசரிப்பு, கேரிங், இன்னும் என்னென்னவோ சின்ன சின்ன சந்தோஷங்கள். அந்த டே முடிஞ்சுதா எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிடுறோம். அந்த ஞாபகம் திரும்பவும் வர்றப்போ ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்துக்குருவோம். அந்த கனத்த மனசை ஒரு துளி கண்ணீரில் கரைச்சிட்டு அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? இது எதுவுமே தேவையில்லை. வாழ்க்கையுடைய ஒவ்வொரு தருணங்களையும் சுற்றத்துடனும் நட்புடனுமே இருங்கன்னு தான் வள்ளுவர் சொல்றார். பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். குடும்பத்துக்காக நான் உழைக்கிறேன், அப்ப நான் என்ன வழியிலையும் பொருள் சேர்ப்பேன் அப்படிங்கிற எண்ணம் கூடவே கூடாது. தவறை எவ்வளவு தடவை நியாயப்படுத்தினாலும் அது தவறுதான். அதனால நேர்மையான வழியில பொருள் சேர்த்து சேர்த்ததை பகிர்ந்து வாழக்கூடிய குடும்ப வாழ்க்கையில ஒருபோதும் பஞ்சமே பாதிக்காது அப்படிங்கிறது வள்ளுவருடைய ஆழமான கருத்து.
எல்லாத்துலேயுமே புதுமையை விரும்புவது தான் மனித இயல்பு. இருந்தாலும் பழமையை விட்டுறதில்லை. இந்த ரெண்டுக்குமே நடுவில் பேலன்ஸ் பண்ணுறது தான் குடும்ப வாழ்க்கையினுடைய சிறப்பு. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.